கலைஞர் நூறு வினாடி வினா போட்டியின் மண்டல அளவிலான இரண்டாம் கட்ட போட்டிகள் ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ranipet மாவட்ட திமுக செயலாளரும் தமிழ்நாடு கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சருமான ஆர். காந்தி கலந்து கொண்டார். வினாடி வினா போட்டி பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்கள் மற்றும் பதினெட்டு வயதிற்கு மேலானவர்களுக்கு என இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடத்தப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக ranipet மண்டலத்தில் வேலூர், திருவண்ணாமலை, ranipet ஆகிய மாவட்டங்களைச் சார்ந்த முதல் சுற்று இணையவழி போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் பங்கேற்றனர். பதினெட்டு வயதிற்குட்பட்ட பிரிவில் திருவண்ணாமலை அணி மற்றும் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட பிரிவு அதாவது பொது பிரிவு திருவண்ணாமலை அணி வெற்றி பெற்றது. தமிழ் மொழி, இலக்கியம், திராவிட வரலாறு, கலைஞர் ஆற்றிய பணிகள் ஆகியவை குறித்து வினாடி வினா கேள்விகளுக்கு ஆர்வத்துடன் போட்டியாளர்கள் பதில் அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி, திமுக மாநில மகளிர் அணி செயலாளர் ஹெலன் டேவிட்சன், தொண்டர் அணி செயலாளர் நாமக்கல் ராணி, மாநில மகளிர் அணி துணை செயலாளர் குமரி விஜயகுமார், ranipet மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் ஜெயந்தி திருமூர்த்தி, ranipet மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் பவானி வடிவேலு மற்றும் மாவட்ட மகளிர் அணி, மாவட்ட தொண்டரணி நிர்வாகிகள், மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.